ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் 4 மாணவருக்கான கட் ஆஃப் மார்க்கை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது கட் ஆஃப் மார்க் வந்து எவ்வளோ குறைய போகுது, அதாவது எத்தனை மார்க்லேருந்து எத்தனை மார்க் வரை ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸ் நமக்கு குறைய போகுது, யாருக்கெல்லாம் இதனால் வந்து வேலை கிடைக்க அதிகமான வாய்ப்பு உள்ளது, எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களுக்கு, எந்த ப்ரையாரிட்டி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலை கிடைக்க அதிகமான சான்ஸு 80% சான்ஸ் இருக்குது. எவ்வளோ மார்க் இருந்தால் கண்டிப்பாக வேலை கிடைக்கிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நான் போகிற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா குரூப் 4 எழுதி வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் முக்கியமாக ரொம்பவே வந்து கஷ்டமாக இருந்தது. அதாவது தமிழ் வந்து எழுதவே முடியல. அதாவது 100 மார்க்குக்கு ஒரு 80 கூட வரும் அப்படின்றது வந்து ரொம்ப டீப் லெவலுக்கு, விஏஓ லெவலுக்கு நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு 80 மார்க் கூட வரும். அந்த அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா அவங்க ஓலைச்சுவடியில் அங்கேருந்து இங்கேருந்து எங்கே இருந்தெல்லாமோ வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து எடுத்திருக்கிறாங்க. அவங்க அந்த கொஸ்டின்ஸை எங்கே இருந்து எடுத்தாங்க அப்படின்றதே நிறைய பேருக்கு இன்னும் தெரியாத அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு தமிழகத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வந்து இந்த 2025ஓட குரூப் 4 வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. இத்தனை வருஷத்தில் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வருஷத்தில் நிறைய வந்து வெளியிலேருந்து கொஸ்டின்ஸ்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. இதுலேயுமே வந்து நிறைய ப்ராப்ளம் வந்து மாநாடெல்லாம் நடத்த போகிற அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடந்து போச்சு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களால கண்டிப்பாக ரீ எக்ஸாம் அப்படின்னு ஒன்று டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து வைக்க மாட்டாங்க. ஏன்னா 11 லட்சம் மாணவர்கள் வந்து எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ரீ எக்ஸாம் வைக்க முடியாது. இந்த நீட்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பிரச்சனை, இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்தது. ரீ எக்ஸாம் வைங்க, ரீ எக்ஸாம் வைங்க. அவங்க வந்து ரீ எக்ஸாம் கண்டிப்பாக வைக்க மாட்டாங்க. அதற்கு பதிலாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கண்டிப்பாக கட் ஆஃப் மார்க்கை குறைப்பாங்க. கட் ஆஃப் மார்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே இந்த வருடம் குறையும். இதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு நம்ம வந்து பாஸ் ஆகி வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வேக்கன்சியை இன்க்ரீஸ் பண்ணி கட் ஆஃப் மார்க்கை குறைப்பாங்க. இல்லாட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இதற்காக லைஃப்பையே தொலைச்சிட்டு வருஷக்கணக்காக படிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இதனால் அவங்க டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து கண்டிப்பாக கட் ஆஃப் மார்க்கை குறைச்சி வேக்கன்சியை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். அதாவது குறைவான கட் ஆஃப், மார்க்குன்றதே கட் ஆஃப் மார்க் குறைவாக தான் வரப்போகுது. இதற்கு முந்தைய வருடம் இருந்த மாதிரி கண்டிப்பாக இருக்க போகிறதில்ல. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ வந்து மார்க் வந்து குறையும்? கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 180, 175 அப்படின்றது 165ஆக கூட கட் ஆஃப் மார்க் குறையிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ கட் ஆஃப் வரும், எவ்வளோ இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைச்சிரும், கண்டிப்பாக வந்து கவுன்சிலிங் நீங்கள் போகலாம், கவுன்சிலிங்க்கு நீங்கள் போகலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரி. ஜென்ரல் கேட்டகரியை பொறுத்தளவில் மெயில் அண்ட் ஃபீமேல் இவங்க இரண்டு பேருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 142. இதே வந்து ஃபீமேலாக இருந்தீங்க அப்படின்னா 140 வரை பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கட் ஆஃப் மார்க் கண்டிப்பாக குறையும். இந்த மார்க்கு நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னாலே கவுன்சிலிங் வரை நீங்கள் போகிறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரி. ப்ளஸ் ப்ரையாரிட்டி எல்லாம் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாப் வந்து கன்ஃபார்மாக கிடைக்கும். அது பிஎஸ்டிஎம், அதுக்கப்புறம் முதல் தலைமுறை பட்டதாரி, கொரோனாவில் தாய் தந்தை இழந்தவங்க, ஏதாவது ஒரு ப்ரையாரிட்டி நீங்கள் வச்சுருக்கிற பட்சத்தில் ஈஸியாக நீங்கள் ஒரு 142 மார்க் நீங்கள் எடுத்திருந்தாலே ஈஸியாக கிடைக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாகவே வந்து இருக்குது. அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா பிசி கம்யூனிட்டியை பொறுத்தளவில் 135, மெயிலாக இருந்தீங்க அப்படின்னா 135, இதே வந்து ஃபீமேலாக இருக்க பட்சத்தில் 132 வரை கட் ஆஃப் மார்க் வந்து வரும். பிசி கம்யூனிட்டிக்கு நான் சொல்கிறேன். இதில் நீங்கள் பிசியாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் பிஎஸ்டிஎம்மும் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக கவுன்சிலிங் போகிறதுக்கான சான்ஸ் அதிகமாகவே வந்து இருக்குது. ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு எந்தவித ப்ரையாரிட்டியும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு 150 நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் கவுன்சிலிங் போயிடலாம். இதே வந்து ஜென்ரல் கேட்டகரி ப்ரையாரிட்டி இல்லை பிஎஸ்டிஎம் வச்சுருக்கிறீங்க பட்சத்தில் 140 அந்த மாதிரி நீங்கள் எடுத்திருந்தாலே ஈஸியாக நீங்கள் நெக்ஸ்ட்டு கவுன்சிலிங் போகிறதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா எம்பிசியை பொறுத்தளவில் மெயிலாக இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு 135 நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கட் ஆஃப் மார்க்குள்ளே வந்துடுவீங்க மெயிலாக இருக்க பட்சத்தில். இதே ஃபீமேலாக இருந்தீங்க அப்படின்னா 134 வந்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா நீங்கள் பிஎஸ்டிஎம் வச்சுருக்க பட்சத்தில் நீங்கள் கவுன்சிலிங் வந்து தாராளமாக போயிடலாம். மார்க் வந்து இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா குறையும். ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஸ்டின்ஸ் பேப்பர் வந்து அவ்வளோ டஃப்பாக இருக்கிறதுனால இந்த மார்க் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட் ஆஃப் மார்க்காக உங்களுக்கு வரப்போகுது. அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா பிசிஎம் பொறுத்தளவில் உங்களுக்கு நீங்கள் மெயிலாக இருக்க பட்சத்தில் 126 வந்து கட் ஆஃப் மார்க்காக வரும். இதே வந்து ஃபீமேலாக இருந்தீங்க அப்படின்னா 124 வரை உங்களுக்கு கட் ஆஃப் மார்க்கு குறையிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ப்ளஸ் நீங்கள் பிஎஸ்டிஎம்மோ ப்ரையாரிட்டியோ வச்சுருந்தீங்க அப்படின்னாலே நீங்கள் தாராளமாக கவுன்சிலிங் வர போகலாம். பிசிஎம் கம்யூனிட்டியை வந்து நான் சொல்கிறேன், அதர் தென் முஸ்லீமை சேர்ந்தவங்க பிசிஎம் கம்யூனிட்டி.
உங்ககிட்ட ஏதாவது ஒரு ப்ரையாரிட்டி இருந்தது அப்படின்னா இந்த மார்க் நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் 100% கான்ஃபிடெண்ட்டாக வந்து இருக்கலாம். கண்டிப்பாக வந்து கவுன்சிலிங் வர நீங்கள் போகிறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ்சியை பொறுத்தளவில் உங்களுக்கு 124 மார்க் வந்து உங்களுக்கு கட் ஆஃப் மார்க்காக இருக்கும். நீங்கள் வந்து மெயிலாக இருந்தீங்க அப்படின்னா. அதே வந்து பெண்களாக இருக்க பட்சத்தில் 121 வரை உங்களுக்கு கட் ஆஃப் மார்க்காக இருக்கும் எஸ்சி கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களுக்கு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ்சிஏயை பொறுத்தளவில் உங்களுக்கு 123 மார்க்கு. நீங்கள் மெயிலாக இருக்க பட்சத்தில் 123 மார்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட் ஆஃப் மார்க்காக இருக்கும். நீங்கள் இதே ஃபீமேலாக இருந்தீங்க அப்படின்னா 121 மார்க் வர உங்களுக்கு கட் ஆஃப் மார்க்காக இருக்கும். நீங்கள் ப்ரையாரிட்டி இல்லை வந்து பிஎஸ்டிஎம் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கிறதுக்கு அதிகமான சான்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கேட்டகரிக்கு இருக்குது. அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ்டியை பொறுத்தளவில் நீங்கள் மெயிலாக இருந்தீங்க அப்படின்னா 125 மார்க் வரை உங்களுக்கு கட் ஆஃப் மார்க் வந்து இருக்கும். இதே ஃபீமேலாக இருந்தீங்க அப்படின்னா 122 வரை கட் ஆஃப் மார்க் இருக்கும். எஸ்டி கம்யூனிட்டியை பொறுத்தளவில் வந்து இந்த மார்க் இருக்கும். இதில் நீங்கள் ப்ரையாரிட்டி பிஎஸ்டிஎம் அப்படிலாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு அதிகமான சான்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்குது. ஸோ உங்களோட மார்க்கு, நான் சொன்ன மார்க்கு ப்ளஸ் உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு ப்ரையாரிட்டி இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பிஎஸ்டிஎம் வந்து நாங்கள் வச்சுருக்கோம், இந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க இந்த மார்க் எடுத்திருக்கோம் ப்ளஸ் பிஎஸ்டிஎம் வச்சுருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான சான்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாகிட்டே வந்து வரும். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் எழுதுனவங்க நிறைய பேர் எழுதுனாலும் மார்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து குறைய தான் போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கொஸ்டின்ஸ் வந்து அந்த அளவுக்கு டஃப்பாக இருந்தது. இந்த மார்க்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாக்டாக இந்த மார்க் தான் வந்து வரதுக்கான சான்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக இருக்குது. ஸோ கவலைப்படாமல் இருங்க. உங்கள்கிட்ட ப்ரையாரிட்டி இருக்குது, இல்லை நான் இந்த சொன்ன மார்க்கு அப்படின்ற பட்சத்தில் ஸோ முடிஞ்ச அளவுக்கு ரிலாக்ஸாக இருங்க. ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே வந்து இந்த டைமில் கட் ஆஃப் மார்க் வந்து குறையும். அதில் வந்து நம்ம 100% வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து ரீ எக்ஸாம்னு ஒன்று நடத்த முடியாது. ஸோ கட் ஆஃப் மார்க் வந்து கண்டிப்பாக குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.